திருச்சிற்றம்பலம். திருவாசகம் கண்டப்பத்து. இந்திரிய வயமயங்கி இருப்பதற்கே காரணமாய் அந்தரமே திரிந்து போய் அருநரகில் வீழ்வேற்கு சிந்தைதனை தெளிவித்து சிவமாக்கி எனையாண்ட அந்தமிலானந்தம் அணிகொள் தில்லை கண்டேனே. வினைப்பிறவி என்கின்ற வேதனையில் அகப்பட்டு தன்னை சிறிதும் நினையாதே தளர்வெய்தி கிடப்பேனை என்னை பெரிதும் ஆட்கொண்டென் பிறப்பறுத்த இணையிலேயே அனைத்துலகும் தொழும் தில்லை அம்பலத்தை கண்டேனே. உருத்தெரியா காலத்தே உள்புகுந்தென் உளம் மன்னி கருத்திருத்தி ஊன் புக்கு கருணையினால் ஆண்டு கொண்ட திருத்துருத்தி மேயானை தித்திக்கும் சிவபதத்தை அருத்தியினால் நாயடியேன் அணிகொள் தில்லை கண்டேனே. கல்லாத புல்லறிவில் கடைப்பட்ட நாயேனை வல்லாள நாய் வந்து வனப்பெய்தி இருக்கும் வண்ணம் பல்லோரும் காண எந்தன் பசுபாசம் அறுத்தானை எல்லோரும் இறைஞ்சு தில்லை அம்பலத்தை கண்டேனே. சாதி குலம் பிறப்பென்னும் சுழிப்பட்டு தடுமாறும் ஆதமிலி நாயேனை அல்லல் அறுத்தாட்கொண்டு பேதை குணம் பிறருருவம் யானெனதென்னும் உரை மாய்த்து கோதிலமுதானானை குலாவு தில்லை கண்டேனே. பிறவிதனை அறமாற்றி பிணிமூப்பென்றிவை இரண்டும் உறவினோடு ஒழிய சென்று உலகுடைய ஒரு முதலை செறிபொழில் சொல் தில்லை நகர் திருச்சிற்றம்பலமன்னி மறையவரும் வானவரும் வணங்கிட நான் கண்டேனே. பத்திமையும் பரிசுமிலா பசுபாசம் அறுத்தருளி பித்தனிவன் என என்னை ஆக்குவித்து பேராமே சித்தமெனும் தின்கயிற்றால் திருப்பாதம் காட்டுவித்த வித்தகனார் விளையாடல் விலங்கு தில்லை கண்டேனே. அளவிலா பாவகத்தால் அமுக்குண்டிங்கறிவின்றி விளைவொன்றும் அறியாதே வெறுவியனாய் கிடப்பேனுக்கு அளவிலா ஆனந்தம் அளித்தென்னை ஆண்டானை களவிலவானவரும் தொழுந்தில்லை கண்டேனே. பாங்கினோடு பரிசொன்றும் அறியாத நாயேனை ஓங்கி உள தோழி வளர ஒலப்பிலா அன்பருளி வாங்கி வினை மலமறுத்து வான்கருணை தந்தானை நான்கு மறை பயில் தில்லை அம்பலத்தை கண்டேனே. பூதங்கள் ஐந்தாகி புலனாகி பொருளாகி பேதங்கள் அனைத்துமாய் பேதமிலா பெருமையனை கேதங்கள் கெடுத்தாண்ட கிளரொளியை மரகதத்தை வேதங்கள் தொழுதேத்தும் விளங்கு தில்லை கண்டேனே. திருச்சிற்றம்பலம். அருள் தரும் சிவகாமி அம்மை உடனமர் அருள்மிகு ஆனந்தமா நடராச பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. மாணிக்க வாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி.